இன்னைக்கு என்ன சொல்லியிருந்தோம்னா TNPSC Group 4க்கு வந்து நியூ பேட்ச் வந்து ஒரு கிராண்ட் ஓப்பனிங் சொல்லியிருந்தேன். நியூ பேட்ச் கிராண்ட் ஓப்பனிங்க. அதில் என்னென்ன பார்க்க போறோம்னா இன்னைக்கான ஷெடியூல் ப்ளஸ் எவ்வளோ எந்த அளவுக்கு நம்ம சேனல் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொண்டு போகிறேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு, ஓகேங்களா? ஜாயின் பண்ணுறது நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் கங்க்ராச்சுலேஷன். எல்லாருமே உங்களால் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போடுங்க. எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டை தர முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டை தர போகிறோம். இந்த சேனல் வந்து எந்த அளவுக்கு ஸ்டார்டிங்லேருந்து பெஸ்ட்டாக கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் யோசிச்சு எங்கள் சேனல், இந்த சேனல் நம்ம சேனலை பெஸ்ட்டாக கொண்டு போகலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இன்னைக்கு என்னென்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு சொல்லி ஒரு அனலைஸ் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் கொடுக்குறோம், ஓகேங்களா? வாங்க பார்த்தாலாம். இன்னைக்கு தான் நவம்பர் 15 ஸ்டார்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? 15 ஸ்டார்ட் பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு 3 செக்ஷன் ஓவராலாக நடக்குங்க. 3 டேஸ் வந்து நீங்கள் 3 டாபிக் படிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எந்த டாபிக் வேணால் மாற்றி படிக்கணும்னா மாற்றி படிச்சுக்கலாம், உங்களோட விருப்பம், ஓகேங்களா? இந்த 3 டாபிக் நீங்கள் படிச்சு முடிச்சு நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு ஓவராலாக டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? என்ன டாபிக் படிச்சீங்களோ அதோட கொஸ்டின் PDF ஃபார்மேட்டில் உங்களுக்கு வந்து குரூப்பில் சென்ட் பண்ணிடுவோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கிங்க. இன்னைக்கு என்ன 15 நவம்பர் 15 இன்னைக்கு கிராண்ட் ஓப்பனிங். அந்த அன்னைக்கு நீங்கள் என்ன படிக்கணும்னா தமிழ் 6th இயல் 1 2 3 நிறைய பேர் 10th வரைக்கும் நியூ புக் படிச்சிட்டீங்க. அதனால இப்போல்லாம் வரக்கூடிய அப்கமிங் டேஸில் 3 3 இயல் ஜாயின் பண்ணால் தான் நம்ம நிறைய டீப்பாக படிக்க முடியும், ஓகேங்களா? அதனால் தமிழில் ஃபஸ்ட்டு டைமில் நியூ புக்கில் ஃபஸ்ட் டைம் ஃபுல்லு 1 2 3 இயல் இந்த 3 இயலுமே ஃபஸ்ட் டைமில் கவர் ஆயிருங்க. அதனால ஃபஸ்ட் டைம் ஃபுல்லு ஓவராலாக இன்னைக்கு நைட்டுக்குள்ளே படிச்சிருங்க. இன்னைக்கு நைட்டு வந்து இந்த 3 இயலும் சேர்ந்து ஒன்லைனர் வீடியோ வருங்க. ஒன்லைனர் வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும்னா பாருங்கள். நீங்கள் படித்ததில் முக்கியமான லைன்ஸ் எல்லாம் இருக்குமே இந்த யூனிட்ல, அதையும் உங்களுக்கு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி ஒன்லைனரில் இருக்கும், ஓகேங்களா? வீடியோ வேணா வீடியோ நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் தமிழ் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அங்கே எக்ஸ்பிளனேஷன் பண்ணி கொடுத்துருப்போம், ஓகேங்களா? வேணா போய் பாருங்க. நெக்ஸ்ட் டே என்ன பார்க்க போறோம்னா சிந்து சமவெளி நாகரிகம் ப்ளஸ் மேக்ஸோட பேசிக் வீடியோ டெய்லி 6 to 10 வரைக்கும் உங்களுக்கு எப்பப்போ பேசிக் வீடியோ இருக்குமோ அப்போல்லாம் வந்துடும், ஓகேங்களா? 2 டேஸ் விட்டு உங்களுக்கு பேசிக் வீடியோ கன்டினியூஸாக வந்துட்டே இருக்கும், ஓகேங்களா? கண்டிப்பாக அந்த மேக்ஸ் பேசிக் வீடியோஸ் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சிந்து சமவெளி நாகரிகத்தில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா 16 அன்னைக்கு சிந்து வெளி சமவெளி நாகரிகம் நீங்கள் படிப்பீங்க. அப்போ படிச்சுட்டு நெக்ஸ்ட் அந்த அன்னைக்கு ஈவினிங் மார்னிங்குள்ள உங்களுக்கு வந்து PVQ video வந்துடும், ஓகேங்களா? இந்த வரைக்கும் TNPSCல கேட்ட எல்லா ப்ரீவியஸ் கொஸ்டின் சிந்து சமவெளி நாகரிகத்திலேருந்து எல்லாமே வந்துடும், ஓகேங்களா? கண்டிப்பாக அதை பாருங்க, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்துடும், ஓகேங்களா? அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா நவம்பர் 17 அன்னைக்கு அமிலங்கள் காரங்கள் பிளஸ் ரிவிஷன். என்ன இது ஃபுல்லு படிச்சீங்களா? தமிழ், சிந்து சமவெளி நாகரிகம், பேசிக் மேக்ஸ், இது அமிலம் காரம் இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் ஓவராலாக ரிவிஷன் கொடுப்பீங்க, ஓகேங்களா? இதுபடி இருக்கு. நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு மண்டே அன்னைக்கு வந்து டெஸ்ட் நடக்கு. இது ஃபர்ஸ்ட் டெஸ்டோட ஷெடியூல், ஓகேங்களா? இந்த டெஸ்ட்டை சிறப்பாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டெஸ்டோட ஷெடியூலும் உங்கள் குரூப்ல வந்துடும், ஓகேங்களா? கண்டிப்பாக குரூப்ல ஜாயின் பண்ணாதீங்க, ஜாயின் பண்ணிக்க. ஏன்னா நிறைய இம்பார்ட்டன்ட் நோட்ஸு எல்லாமே குரூப்ல தான் சென்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? உங்களுக்கு யூடியூப்லேயே வீடியோ வந்துடும். டெஸ்ட் மண்டே நடக்குன்னா மண்டே மார்னிங் ஒரு வீடியோ வந்துடும். அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கூகுள் ஃபார்மும் இருக்குங்க, PDF இருக்கு, ஓகேங்களா? நீங்கள் PDF download பண்ணி ஆன்சர் எல்லாம் மார்க் பண்ணி வச்சு நெக்ஸ்ட் அந்த கீழே கூகுள் ஃபார்ம் இருக்குது, அதுக்கு ஆன்சர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? டெய்லி இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிங்கன்னா ஓவராலாக அவங்களுக்கு வந்து எவ்வளோ மார்க்குன்னு சொல்லி அனலைஸ் பண்ணி கொடுத்துடலாம், ஓகேங்களா? இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது படித்தாங்க டெஸ்ட் நடக்கு, கண்டிப்பாக எல்லாரும் அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு 20 டேஸ் 20 30 டேஸ் ப்ளஸ் போனதுக்கப்புறம் OMR sheet use பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேங்களா? இப்போ இருக்கிற டேஸில் OMR வேண்டாம், ஓகேங்களா? அப்கமிங் டேஸில் கண்டிப்பாக OMR கொண்டு வந்துருவோம். ஏன்னா OMRல நிறைய பேர் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுறீங்க. அந்த மிஸ்டேக்கெல்லாம் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக மாற்றுறதுக்காக ஒரு 30 டெஸ்ட் ப்ளஸ் கண்டக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் OMR வந்து எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டோட ஷெடியூல். உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன படிக்கணும்னா தமிழ் ஃபர்ஸ்ட் டைம் சிக்ஸ்த்தில் ஃபர்ஸ்ட் டைம் இருக்குமுங்க. அதில் வந்து first year, second year, third year first time full படிக்க போகிறீங்க. இது இன்னைக்கு படித்து முடிச்சிட்டிங்கன்னா நைட்டு வந்து சிக்ஸ்த்தோட இம்பார்ட்டன்ட் கொஷின் அந்த 3 இயர்ல இருக்கிற ஒவ்வொரு கொஷினும் உங்களுக்கு ஒன் லைனர் மாதிரி வீடியோ வரும். அந்த வீடியோ நீங்கள் படித்து முடிச்சுட்டு அந்த வீடியோ கன்டினியூஸாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் என்னதான் படிச்சீங்கனாலும் அந்த வீடியோவில் கேட்குற கொஷின் உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு அடுத்த டே வந்து உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம், பேசிக் மேக்ஸ் ப்ளஸ் சிந்து சமவெளி நாகரிகம் கொடுத்துருக்கோம். நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகம் புக்கில் எங்கெங்க கவர் ஆகுதோ அந்த PDF உங்களுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணிடு, ஓகேங்களா? குரூப்பில் தான் கண்டினியூஸாக வரும், ஓகேங்களா? குரூப்பில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்குங்க. ப்ளஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ப்ளஸ் அந்த அன்னைக்கு ஈவினிங்குள்ளே சிந்து சமவெளி நாகரிகம் TNPSCயில் கேட்ட எல்லா ப்ரீவியஸ் கொஸ்டின் வீடியோ வரும். அந்த வீடியோவும் கண்டினியூஸாக பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நாள் என்ன பார்க்க போறோம்னா அதுக்கு அந்த அன்னைக்கே பேசிக் மேக்ஸ் வீடியோ கண்டினியூஸாக வந்துடும். அந்த வீடியோஸும் பார்த்துங்க. அதுக்கு அடுத்த நாள் அமிலங்கள் ப்ளஸ் காரங்கள் சயின்ஸ் டாபிக் பார்க்க போறீங்க. அந்த டாபிக் பார்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஓவரால் ரிவிஷன் பண்ணுவீங்க. ரிவிஷன் பண்ணி நெக்ஸ்ட் டே வந்து 10 o'clock வந்து உங்களுக்கு கொஷின் வரும். நீங்கள் கண்டிப்பாக டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்குது. ஈவினிங் வந்து ஆன்சர் கீ நம்ம குரூப்லேயே வந்துடும், ஓகேங்களா? குரூப் ப்ளஸ் வீடியோ வந்து கன்டினியூஸாக இந்த சீரீஸ் தான் நடக்குங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஷெடியூல், இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எப்படி உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுட்டு அடுத்த ஷெடியூல் அது மாதிரி ஃபார்மேட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதனால ஃபர்ஸ்ட் ஷெடியூல் கொடுத்தாச்சுங்க. இனி கிராண்ட் ஓப்பனிங் பண்ணியாச்சு. இனி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி படிக்கக்கூடியவங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? டைம் வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. இருக்கிற டைம் நம்மளுக்கு குறைவான டைம் தான். டைம் இருக்கு டைம் இருக்கு, அப்புறம் படிக்கலாம் அப்புறம் படிக்கலாம்னு சொல்லும்போது நம்மளோட பொசிஷன் யாரோ வந்து எடுத்துட்டு போற மாதிரி ஆயிரும், ஓகேங்களா? அதனால எது பண்றதா இருந்தாலும் இன்னைக்கே பண்ணுங்க. நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி தள்ளி போட்டுட்டே இருக்காதீங்க, ஓகேங்களா? இன்னைக்கு முயற்சி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான பிளேஸ் வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் யாராலையும் தடை செய்ய முடியாது, ஓகேங்களா? நீங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போறீங்களோ அந்த அளவுக்கான பயன் கண்டிப்பா கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அது கண்டிப்பா கொடுக்கும், ஓகேங்களா? நீங்க கண்டிப்பா எஃபர்ட் போட ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you guys. இந்த ஃபர்ஸ்ட் ஷெடியூல் எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு ஏதோ ஒரு ஃபார்மேட் மாத்தனாலும் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல அது நாங்கள் கண்டிப்பா சேஞ்ச் பண்ணிப்போம். நீங்க குறைகள் இருக்க நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. அந்த குறைகள் நாங்க எப்படி சரி செய்யறதுன்னு சொல்லி எங்க சைட்ல இருந்து நாங்க கண்டிப்பா யோசிப்போம். குறை சொல்றீங்கன்னு சொல்லல, அதெல்லாம் நாங்க எதுவுமே தப்பா நினைச்சுக்க மாட்டோம். கண்டிப்பா உங்ககிட்ட குறை, எங்ககிட்ட குறை இருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்லுங்க, அதை நாங்க கரெக்ட் பண்ணிக்கிறோம். அதே போல உங்களுக்கு எது மாதிரி இருக்கணும் மாத்தணும் அது போல இருந்தாலும் எதா இருந்தாலும் நீங்க கண்டிப்பா சொல்லுங்க, நாங்க மாத்திப்போம். Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க. Next வீடியோல சந்திக்கலாம்.